அம்மா இன்றைக்கி வேலை தொடங்கியாச்சா?
ஏகனே ஆ
ம். ஆமாம், நேற்றுக்கு நான் வீடியோ எடுக்கல. எத்தனை பேர் வேலை செஞ்சீங்க?
நாங்கள் நேற்று நாலு பேர்.
ஆ, நாலு பேர் செஞ்சீங்களா?
ஆ
இன்றைக்கி ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா.
ஆ
ஆ
ஆமாம்.
అది అది కొత్తనదా చేర్చి
అనక నేడు చూడు ఎందుకు పోతున్నాయి నలుగురికి అతుకు పోయింది.
చేర్చి చెయ్యనది అది మనసులతో.
నేను నలుగురికి అతుకు పోయింది.
అనక ఏమని తెలిసిన సర్రాజ్యం గొత్తుకెత్తుకుంటే ఎట్టి ఈ చెక్కత నత్త
எனக்கு கடைக்கு போகிறோம்.
சரி, யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பாடு? ரங்காயம்மா என்ன சாப்பாடு? ம், பாவக்காயா? எங்கள் வீட்லேயும் பாவக்காய் தான்.
எப்படி எப்படி உரம் அப்படியே உரம் ஒட்டுது பாவக்கான்னு.
ஆ,
உங்களுக்கு ఏదో వర పట్టుది, எங்களுக்கு பாவக்காய்தான்.
உங்களுதும் பாவ.
பாவக்காயா?
என்ன எல்லாருமே இன்றைக்கி பாவக்காய்? ஈசாம்மா உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் கத்திரி.
ஆ, ரக்கரியா? என்னது பண்ணக்கீரையா?
ம்
சரி, நேற்றுக்கு போ போ பொறிச்சிட்டு போனீங்களா? ம்.
இன்னைக்கு போச்சு.
அப்புறம் உங்கள் உங்கள் வீட்டில் குப்பாய் அவர்களே கத்திரிக்காய் ரசமா?
கத்திரிக்காய் ரசம்.
சரி, பீக்கங்காய் ரசமா உங்கள் வீட்டில்? ஆ ஆமாம், நேற்றுக்கு என்ன பண்ணீங்க? கறி ஆக்குனீங்களா இல்லையா?
கறி மீன்
ஆ, கறி மீன்.
மீன் எடுத்துருக்கீங்க.
சரோஜா தான் வந்து இங்கே பண்லி கிடக்குது.
கறி மீன்
ம்.
எடுக்கலீங்கன்னா கறி எடுக்கலீங்கன்னா
ஆ, நிஜமே எடுக்கலையா?
வீட்டில் கறியை பெருசாக்கிட்டு அப்படி முளைச்சாந்து வறுத்து
எடுத்தவன்னா வீட்டுல ஆக்கிட்டாங்க.
அப்புறம் வீட்டில் ஆக்குனா அப்புறம் அது உங்கள் வீடு தானே? அப்புறம் நீங்கள் அப்புறம் போய் நைட்டு சாப்பிட்டீங்களா?
எங்க ஊர் தான். ஆ நைட் சாப்பிட்டோம்.
சரி சரி. வேறு யார் வீட்டில் கறி ஆக்குனீங்க நேற்றுக்கு?
எல்லா வீட்லயும் கறி, எங்க வீட்லயும் கறி தானே.
ஆ, எல்லாம் உங்கள் மகனே பண்ண அப்படி நீங்கள் பண்ணீங்களா?
யாரு எங்க வீட்டுக்காரர் தான் ஒன்றா.
உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரரை பண்ணிட்டா அப்படியா? பரவாயில்ல, இப்படி பரவாயில்ல.
ஏ என்ன கோழிக்கறி மட்டும்தான்.
ஆ, ஏதோ கோழிக்கறினா மட்டும் என்ன, அது மட்டும் கசக்குதா?
ஐயசக்கா నాతా మటుకు ఎడితే సండకు వస్తుంది, నిన్ను నిన్నెత్తి పెట్టా.
ஆ.
అదేమో కంటెత్తినాడు నన్ను లీవ్ అయితే చేస్తా.
ముట్టాడదానికి ఏం చేసి
ముట్టేరు కొండనట్టారు ఓరు అయ్యే కోడి కలదు. పనికి వచ్చిండాలి కదా. నాకు
மூன்றாம் நாள் வேலை, டீ டைமு, எல்லாம் வடை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் நண்பர்களே, வாங்க வடை சாப்பிட்லாம். அம்மா வடை கொடுங்க அவங்களுக்கு. இந்தாங்க வடை சாப்பிடுங்க.
வட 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 வட
வடை சாப்பிட்டாங்க. அடுத்தெல்லாம் டீ குடிக்கிறீங்களா?
பாரு நல்லா இருக்குதுங்க.
குடிங்க குடிங்க.
యాడా నాకు వడతట్టు.
நான் வச்சேன்
நேத்து
நேற்று.
நேற்று அம்மா தான் வச்சுச்சு, முந்தா நாள் நான் வச்சேன்.
நான் முந்தா நாள்
அது எனக்கு கம்மியாக இருக்குது, எனக்கு இருக்குது.
நிறைய இருக்குதா? அதிகமாக இருக்குதா?
பத்தாதுன்னு சக்கரையும் போட்டு விட்டேன்.
எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் மனசு ஜாஸ்தி, அதனால் சர்க்கரை அள்ளி போட்டேன் அப்படி.
அடிக்கு நேற்று கொண்டாந்துருச்சு சக்கரை பத்துல, அதனால இன்னைக்கு கொஞ்சம்
ம் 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 கொடுத்தீங்களா? ஆ இல்லை, நான் அப்புறம் பா பார்த்து இது என்ன சொல்கிறது, கொஞ்சோண்டு இது பண்ணா அப்படி ஊற்றுனா அப்படி லைட்டாக வேறு கிளாஸில் குடிச்சு பார்த்துட்டு அவள் பத்தாதுமா இன்னும் கொஞ்சம் ஊற்று அப்படின்னு.
இன்னும் கொஞ்சம் போடுமான்னா அதில் போட்டு விட்டேன்.
அம்மா இந்த வயலில் அப்படியே பாதி வெட்ட போகிறீங்களா?
ஓய்
சரி. கொத்து வாங்கிட்டு வந்து கொத்து ஒருத்தருக்கும் பிடிக்கலிங்கிறீங்க. நான் என்ன தான் பண்ணுறது?
ஒருத்தருக்கும் பிடிக்காத யாரு சொன்னது?
அதான் குப்பாய் சொல்கிறா அப்படியே பிடிக்கலின்னு சொல்லி.
வாய்க்கு தான் பிடிக்கல, எங்களுக்கெல்லாம் பிடிக்குது.
ஆ குப்பாய்க்கும் பிடிச்சிருக்குது அந்த இது கரெக்டாக கொஞ்சம் வளைஞ்சிருந்தா போதும் அப்படிங்கிற அப்படி.
கீழே கொஞ்சம் மாதிரி கொத்ததா கொத்தாட்ட
அவ்வளோதான்.
எம்பட கொத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணா.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
இது வந்து குப்பம்மக்கா கையில எடுத்து பார்த்துட்டு இது எதுக்கு இது வேண்டாம்னு எரிஞ்சு போட்டு அப்புறம்
ஆ அதான் அதான் அதான்
சண்டாளி.
உண்மையால் அப்படித்தான், வேண்டாங்கிறது தான் நல்லா இருக்குமாமா.
ஆமா, இவன் வேண்டாம் பழைக்க மாட்டான்னு முடிக்க விடுறதா?
இப்போ ரங்காயம்மா எடுத்து அப்படி ஏதாவது சொன்னா அப்படியா? ஆ
அது ரெண்டும் சரியா இருக்குதுண்ணா. கீழே குமிஞ்ச மாதிரி இருக்குது.
ஆ நிமிந்து மாதிரி இருக்குது.
நீங்க கொண்டு வந்து ரெண்டு நிமிஞ்ச மாதிரி இருக்குது. யாராச்சும் வச்சு அக்காட்ட வச்சிருந்து நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ
நான் எடுத்து வைக்கிறேன், எனக்கே விட மாட்டேங்கிறாங்க, இப்படிங்கிறாங்க.
பையில இருந்து எடுத்தியல, எடுத்து வச்சு நீ தானே எடுத்த, அப்புறம் தான் நான் வந்து எடுத்தேன்.
ஆமா, எடுத்து இப்படிதான் வச்சா அப்புறம் புடிக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு எந்த கொத்து இல்லை, எனக்கே இல்லை.
நான் அது சரி எதுக்கிட்ட நின்றுட்டு இருந்தேன். குப்பம்மாக்கா எடுத்து
நேரம் இங்கே இல்லைன்னா வேற இடமா இருந்தால் சண்டை போட்டிருப்பாங்க நேரம்.
சரி அந்த கொத்து எடுத்து பார்க்கலாம்னு எடுத்தேன்.
இது என்ன ரெண்டு கொத்து எடுத்துட்டு அந்த பக்கம் போய் வெட்டுதாயா? நான் கொத்து நானே எடுத்து வச்சேன்.
நீ எடுத்தியல்ல?
கொத்து வியாபாரம் கூட நல்லா போக மாட்டேங்குது.
எடுத்துனா எடுத்துனா
ஆ போய் பட்டறையிலேருந்து ஒரு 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 ஐம்பது கொத்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும்.
ஆமாண்ணா, இதே மாதிரி இருக்கு வேணாண்ணா.
ஐயோ அப்பா,
இவா வச்சுக்கிற கொத்தாட்டம் எடுக்கணுமா தம்பி, அதை கொண்டு போய் காட்டி இது மாதிரியே செய்யி அப்படின்னு கொத்துக்காரர்கிட்ட சொல்லணும்.
ரங்காயக்கா வச்சிருக்கிற கொத்து இந்த கொத்து.
அதான் அதான் அதான்
ஐயோ இந்த நம்ம கொத்தி
எல்லாத்தையுமே தான் மொத்தமாக திட்டு விழுவோம். என்ன பண்ணலான்னு இருக்கிறீங்க வீட்டுக்கு போகிற நேரத்தில் அப்படிம்ப அப்படி.
நாங்கள் எங்களா போயிட்டு நீ எங்களா வெட்டிட்டு இருக்கிற?
அப்போ இவங்களுக்கு மட்டும் ரங்காய அம்மாளுக்கு மட்டும் கம்மியாக இருக்குதா?
வாழ்தி நிமிடம் தட்டி விட்டுடுத, வாழ்தி நிமிடம் தட்டி விட்டுடுத.
மழையே தயவு செஞ்சு பொழுதாட மட்டும் வந்துடாது. இப்போ இப்போ அரிக்கிற புல் நாளை காலையில் வெயில் வந்தால் காய வேணும். தயவு செஞ்சு வந்துடாது.
காலையில் வெட்டினதெல்லாம் நல்லா மண்ணு
ஆ அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மத்தியானம் வரைக்குமா நல்லா அதை சூப்பராக இருக்குது. இப்போ வெட்டுறத. ஆ ம்
கொஞ்சம் மாதிரி வேலையாகல.
ம்
தலை சுடுறோம். போகுது இதுக்குன்னு.
அந்த புடவை ஆயிருக்குது.
இல்லை, இத்தனை பில்லு இருக்குது, வேலை எப்படி ஆகும்?
ரங்காயக்க வேற அங்க அடிக்குது பொத்து பொத்துன்னு களைச்சுட்டு இருந்தா வேலை எப்படியாவும்.
என்னன்னு என்னன்னு ஆ
உங்க அப்பா
நல்லா களைச்சி வச்சு சொல்கிற அப்படியா? அவர் பண்ணுற வேலை தானா?
அப்புறம் மலை மலை வெட்டிட்டு வாங்க ஐயா அப்படிங்குது.
களைச்சி விடுறது மழை மழை வெட்டிட்டானே எப்படி வெட்டிட்டு வருவாங்க?
கையை தொட்டாவே வேலையாகும்.
அது
அந்த அண்ணன் சொன்னதெல்லாம் கரெக்டு தான்.
ஆ ஆ
கொஞ்சம் களைச்சு விட்டா கொஞ்சம் காஞ்சி போயிரு. அப்படியே விட்டுட்டேன்னா வேலையாகாத கூட பரவாயில்ல.
ஆனால் காடு வேலையாவாத.
களைச்சு விட்டா கொஞ்சம்
இல்லை காசுங்க எப்பனா கொடுக்குறாரு?
யாரு கொடுத்தாலும் சரி, கொடுத்தாலும் சரி, மாவன் கொடுத்தாலும் சரி, மா சரி, கொடுத்தாலும்
இல்லை கேட்குறேன், நான் தானே கொடுக்கணும். ஏமா நான் தானே கொடுக்கணும்?
நாங்களாம் தர மாட்டோமாப்பா, எங்கிட்ட காசு இல்லை.
எங்களுக்கு காசு
ஆ சொல்லு பார்க்கலாம்.
யாரு கொடுத்தாலும்
அவர் சொல்கிறத பார்த்தா இன்னும் நாலு நாளைக்கு வெட்டுங்க அப்படிம்பாரு. காசு யாரு கொடுக்குற?
இது பயமடான்னு சரத்தாமடா பாரு விளையாணு.
ஆ அவன் கொடுத்துருவான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
யாரு கொடுத்தா என்ன, உங்க வீட்டுக்காரர் கொடுத்தாலும் பரவாயில்ல.
எங்கள் வீட்டுக்காரிக்கிட்ட காசு இல்லை.
இந்தாங்க எங்க காட்டுல களை வெட்டினீங்களாமா அப்படின்னு கொடுத்தாலும் சரி வாங்கிக்கிறோம்.
குடிச்சாச்சா?
ஆ
ஏன் விடி விடி வேலை செய்கிறத?
ஆ கண் தெ கண் தெரியாது.
ஆ நம்ம நம்ம காடு தானே வேலை செய்ய, கண்ணு தெரியாதா?
ஆ
சரி டாட்டா சொல்லுங்க. டாட்டா டாட்டா அம்மா டாட்டா சொல்லு. டாட்டா பாய் பாய்.
இந்தாங்க கொத்து கொண்டு போயிட்டு வா, கொண்டு வரேன்.
இப்போ நாங்கள் அங்கே எடுத்திருந்தேன்.